எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ஏபிசி ஃபுல் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம், சரிங்களா? ஏன்னா நம்ம வந்து சிங்கிள் போர்ட்லேயும் சரி தெளிவாகவும் சொல்லியிருந்தோம். இன்றைக்கி ஆல் போர்டு ரெண்டு நாளாக கொடுத்துட்ருக்கோம். சூப்பர் ஹிட் ஆகிட்டு இருக்கு. அப்படி ஹிட் ஆகும்போது பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃபுல், அதாவது ஃபுல் ஏபிசி ஃபுல் வின்னிங் தட்டி தூக்குறோம். பார்த்தீங்கன்னா த்ரீ டி நம்பரில் நூற்றி இருபத்தி மூணு, இரநூத்தி முப்பத்தி மூணு, இரநூத்தி சாரி ஃப்ரெண்ட்ஸ் ஜீரோ இருபத்தி மூணு, நூற்றி இருபத்தி மூணு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தி ஒன்று இந்த மாதிரி நம்பர் தான் கொடுத்துருந்தோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம எல்லா நம்பர்லேயும் இருபத்தி மூணு இருபத்தி ஒன்று இல்லாத நம்பரே கொடுக்கல. எப்படி guessing கொடுத்தேன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
Sorry friends, இப்போ சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் மூணு, ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். எல்லா நம்பருமே ஸ்க்ரீன்ஷாட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம டேரெக்டாகவே ஏபிசி ஃபுல் வின்னிங் கொடுத்துருக்கோம். அதில் மூணு, அதில் எந்த பேர் எடுத்திங்கனாவே நீங்கள் ரெண்டு மூணு இல்லாமல் நிறையா பேர் இருக்குது. ரெண்டு மூணுன்ற பேர் ஒரு அஞ்சு நம்பர் இருக்குது. ஒன்று ரெண்டுன்றதும் அஞ்சு நம்பருக்கு மேலே இருக்குங்க. ஏங்க அந்த மாதிரி தான் கொடுத்துருந்தோம், சரிங்களா? குறைஞ்சது அஞ்சு அஞ்சு பேர் இருக்குங்க. நம்ம கொடுத்ததுல குறைஞ்சது அஞ்சு அஞ்சு பேர் அப்படின்றப்ப நீங்கள் அஞ்சு நம்பர் எடுக்கிறப்ப அந்த ரெண்டு நம்பர் எடுக்காமல் இருக்கவே முடியாது அப்படின்ற கண்டிஷன் தான். அதில் தான் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்கு, சரிங்களா? ஏபிசி த்ரீ டி நம்பர் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி மூணு கொடுத்துருந்தோம், இரநூத்தி முப்பத்தி ஒன்று கொடுத்துருந்தோம், சரிங்களா? ஜீரோ இருபத்தி மூணு கொடுத்துட்டு மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் ஒரு வாய்ஸ் போட்டிருந்தேன் நான். ஜீரோ இருபத்தி மூணு எல்லோரும் பயன்படுத்திக்காங்க, யூஸ் பண்ணிக்காங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். நான் தெளிவாக வாய்ஸ் உங்களுக்கு போட்டிருந்தோம். ஸோ நல்ல ஒரு வின்னிங், சூப்பர் வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங். இந்த மாதத்தோடைய பத்தாவது வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம், சரிங்களா? இந்த பதினஞ்சு நாள் ஆகுதுங்க, பத்து வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கோம். நல்லா புரிஞ்சுக்கோங்க, பதினஞ்சு நாளில் பத்து ஏபிசி வின்னிங்கு, அஞ்சு நாள் டூ டி வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கோம் மார்ச் மாதத்துக்கு. சார் நம்ம டெய்லி நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துட்ருக்கோம், சரிங்களா? அதை அதை விட்டு பார்த்தீங்கன்னா நம்ம நூற்றி இருபத்தெட்டு கொடுத்தோம், பவரில் மிஸ் ஆகிருக்கோம். நூற்றி இருபத்தி ஏழு கொடுத்துருக்கோம், நானூற்றி இருபத்தி மூணு, நூற்றி இருபத்தொன்று, எழுநூற்றி இருபத்தி மூணு இந்த மாதிரி நம்பர் தான் கொடுத்துருக்கோம். இன்னும் ரெண்டு மூணு நம்பர் நிறையா இருக்குது. மொத்தம் பத்து நம்பர் இது பேர்லேயே கொடுத்துருக்கோம். பத்து நம்பர் வந்து ஒன்று ரெண்டுலேயும் ரெண்டு மூணு வர மாதிரி பத்து நம்பர் கொடுத்துருக்கோம். இங்கே இடம் பத்தாதனால நம்ம முக்கியமாக மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எதை எதை எடுத்து மேட்ச் பண்ணணுமோ அந்த நம்பர் மட்டும் கொடுத்துருக்கோம், சரிங்களா? ஸோ இப்போ ஏபிபிசிஎஸ்சி பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு கொடுத்துருக்கோம், ரெண்டு மூணு கொடுத்துருக்கோம், ஒன்று மூணு, இது எல்லா பேருமே வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட்லேயும் வரும். நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறமும் நம்ம ஒன்று ரெண்டும் கொடுத்துருந்தோம், ரெண்டு மூணு யூஸ் பண்ணிக்கும் சொல்லியிருந்தோம், சரிங்களா? நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லா நம்பருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மீண்டும் மீண்டும் கேட்டுக்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, என்னோடய சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு லைக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு மோட்டிவேட்டு ரெகுலராக வீடியோ வரும் உங்களுக்கு. அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதை நம்ம சொல்கிறோம். ஏன் சொல்கிறோன்னா பத்து நாளில் பதினஞ்சு ஏபிசி வின்னிங் கொடுத்துருக்கோம், பதினஞ்சு நாளில் பத்து ஏபிசி ஃபுல் வின்னிங் கொடுத்துருக்கோம்.
அதில் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் ஃபைவ் டி வந்து ரெண்டு வின்னிங், ஃபோர் டி ரெண்டு வின்னிங் இந்த மாதிரி சொல்லியிருந்தேன் நான். டேரக்ட் ஹிட்லாம் கொடுத்துருக்கோம். சரிங்களா? அதனால் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், கேஎல்டிஆர் சம்மந்தம் நிறைய குரூப் இருக்கும். அதெல்லாம் நம்ம யூடியூப் சேனலுக்கு எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். அப்போ தான் எம்சி guessing குரூப்பில் இப்படி ஒரு ஸ்க்ரீன்ஷாட் நம்ம ஷேர் பண்ணுவோம். பார்த்தீங்கன்னா இதாங்க ஸ்க்ரீன்ஷாட்டு. இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் ரெட்டில் நான் மார்க் பண்ணியிருக்கேன். பார்த்தீங்கன்னா தெரியும், இரநூத்தி முப்பத்தி ஒன்று நூற்றி இருபத்தி மூணு. சரிங்களா? ஏபிசி ஃபுல் வின்னிங் கொடுத்துருக்கோம். நம்ம வந்து டெய்லி வின்னிங் இல்லாத நாளே கிடையாதுங்க. ஃபுல் வின்னிங் வந்து நம்ம ஒரு நாள் விட்டாலும் அடுத்த நாள் நம்ம வாங்கி கொடுத்துறோம். பார்த்தீங்கன்னா பா ஒரு நாள் டு ஒரு நாள் நம்ம வாங்குற மாதிரி தான். பதினஞ்சு நாளில் பத்து வின்னிங் வாங்கியிருக்கோம் அப்படின்னா யோசிச்சு பாருங்கள், அஞ்சு நாள் தான் மிஸ் ஆயிருக்கு. ஸோ நம்ம நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துருக்கோம். மீதெல்லாம் மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள். இரநூத்தி எழுபத்தி மூணாக இருக்கட்டும், எழுநூற்றி இருபத்தி ஒன்றா இருக்கட்டும், புரியுதுங்களா? அந்த க்ரீனில் ப்ளூவில் எல்லாம் மார்க் பண்ணியிருக்கேன். எல்லா இடத்துலையுமே நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு மூணு, சரிங்களா? ரெண்டு மூணும் ஒன்று ரெண்டும் இல்லாத இடமே இல்லைங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஃபுல் நம்பரும் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ நூற்றி இருபத்தி மூணு ஒரு டைரக்ட் வின்னிங் அடிச்சிருக்கு. போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லா நம்பருக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறது என்னென்னா, இப்போ பதினஞ்சு நாள் ஆயிடுச்சு. சரிங்களா? ஸோ அந்த நம்ம எம்சி guessing குரூப்பும் கொஞ்சம் முறையாக பயன்படுத்திக்காங்கன்னு நம்ம சொல்கிறோம். டெய்லி வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். நம்ம ஒரு நாள் மட்டும் நீங்கள் வந்து பண்ணணும்லாம் கிடையாதுங்க. மாதத்தில் இந்த அஞ்சாந்தேதி ஆரம்பித்த குரூப் அடுத்த மாதம் நாலாந்தேதி வரைக்கும் இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது நாளுக்கு பக்கமாக இருக்குங்க. எல்லாம் ஓரளவுக்கு இருபது டு இருபத்தஞ்சி நாள் எல்லாம் பயன்படுத்துகிறீங்க. அந்த பயன்படுத்துறதுல நம்ம கண்டிப்பாக ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு வின்னிங் கொடுக்குறோம். அட்லீஸ்ட் நீங்கள் ஒரு அஞ்சு வின்னிங் வாங்கினா கூட எங்களுக்கு அது சந்தோஷம் தாங்க. ஸோ அதுக்காக கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம guessing வீடியோவும் போடுற மாதிரி நம்ம கொஞ்சம் சப்போர்ட் கொடுங்க. உங்கள்கிட்ட வந்து நம்ம காசை பணமாக எதிர்பார்க்கறதுனா ரெண்டே ரெண்டு தான். ஒன்று லைக் பண்ணுங்க, ஒன்று ஷேர் பண்ணுங்கன்னு தான் சொல்கிறோம். இது நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுத்த guessing ஜீரோ இருபத்தி மூணு எடுத்து பயன்படுத்த சொல்லி வாய்ஸே போட்டிருந்தோம். சரிங்களா? ஜீரோ இருபத்தி மூணு, நூற்றி இருபத்தெட்டு, நூற்றி இருபத்தேழு, நானூற்றி இருபத்தி மூணு. அந்த கீழே பாருங்கள், ஜீரோ முப்பத்தி ரெண்டு, ஜீரோ இருபத்தி மூணு மீண்டுமே விடுபட்ட நம்பரில் கொடுத்துருப்போம். பெருசாக மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள். டைரெக்டாகவும் நம்ம பிசி வின் பண்ணியிருப்போம். அதுவும் கீழே சொல்லியிருக்கேன். நம்ம உங்களுக்கு வாய்ஸ் கொடுத்துருக்கேன். எம்சி guessing குரூப்பில் இருக்க எல்லாத்துக்கும் தெரியும் எந்த அளவுக்கு எடுத்து கொடுத்துருக்கேன்னு. அது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வின்னிங் வாங்காத ஆளே இருக்க மாட்டாங்க. ஏன்னா நம்ம கொடுத்த ஸ்க்ரீன்ஷாட்டில் ஒன்று ரெண்டு ரெண்டு மூணு ஒன்று மூணு இல்லாத நம்பரே இல்லை. அந்த அளவுக்கு நம்பர் இருக்குது. பத்து நம்பர் பக்கமாக இருக்குது. எண்ணி பாருங்கள், பத்து நம்பர் இருக்குது. நம்ம கொடுத்தது பதினஞ்சு டு இருபது நம்பர் தான் கொடுத்துருப்போம். ஸோ அப்படின்றப்ப கண்டிப்பாக எல்லோரும் அந்த அஞ்சு ஜோடி எடுத்திருந்தீங்கன்னாவே இன்றைக்கி ஃபுல் வின்னிங் மாஸ் வின்னிங் தட்டி தூக்கியிருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் அதை எடுக்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்குங்க, ரெண்டு ஒன்று மூணு ஒன்று ஒன்று ரெண்டு மூணு ரெண்டு இந்த மாதிரி தான் இருக்குன்றப்ப அந்த நூற்றி இருபத்தி மூணு நீங்கள் முறையாக பயன்படுத்தி வின் பண்ணியிருப்பீங்க. அது உங்களுக்கு மறந்து போயிருந்தாலும் நான் மிஷின் நம்பர் வந்ததுக்கு அப்புறமேட்டு உங்களுக்கு நான் எடுத்து கொடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா ஜீரோ இருபத்தி மூணு. அது மட்டும் இல்லாமல் ஒன்றா நம்பர் இல்லாமல் ஆட்டமே இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தேன். நல்ல ஒரு வின்னிங், சூப்பர் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நம்பருக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம குரூப்பில் ஒரு எம்சி guessing குரூப்லையோ நம்ம யூடியூப் சேனல்லையோ நம்மளது வின்னிங் வாங்கியிருந்தால் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், வின் வாங்கியிருக்குன்னு ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா பத்து பதினஞ்சு நாளில் பத்து நாள் திருடி வின்னிங் கொடுத்துருக்கோம்.
ஒருத்தராக ரெண்டு பேரை வாங்கியிருந்தேன்னு சொல்லியிருந்தாங்க. யாராவது வின்னிங் வாங்கினா வின்னிங் வாங்கிறேன்னு சொன்னீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். நம்ம எடுத்து கொடுத்த கெஸ்ஸிங்கை முறையாக பயன்படுத்துகின்ற ஒரு நிம்மதி இருக்கும் நமக்கு, சரிங்களா? அதுக்காக சொல்கிறேங்க. மீண்டும் ஓவராலாக சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் மூணு, சிங்கிள் போர்டில் ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஏபிசி இந்த மாதத்தோடைய பத்தாவது வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். நூற்றி இருபத்தி மூணு, இரநூத்தி முப்பத்தி ஒன்று, ஜீரோ இருபத்தி மூணு, நூற்றி இருபத்தெட்டு, நூற்றி இருபத்தி ஏழுன்னு கொடுத்துருந்தோம். அது மட்டும் இல்லாமல் நானூற்றி இருபத்தி மூணு, நூற்றி இருபத்தி ஒன்று, எழுநூற்றி இருபத்தி மூணு இந்த மாதிரி தான் நம்பர் கொடுத்துருந்தோம். இன்னும் நிறைய நம்பர் இருக்குது. நம்ம முக்கியமான நம்பர் மட்டும் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். முன்னாடி நம்ம மிஷின் நம்பர் வந்தப்புறம் கொடுத்த நம்பர் மட்டும் எடுத்து கொடுத்துருக்கோம். ஏபிபிசிஎஸ்சியில் ஒன்று ரெண்டு ரெண்டு மூணு ஒன்று மூணுன்னு கொடுத்து சூப்பர் வின்னிங் தட்டி தூக்கிறோங்க. எல்லாரும் இந்த வின்னிங்கை வாங்கியிருப்பாங்க. ஏபிசி ஃபுல் வின்னிங் வாங்கியிருந்தால் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா என்னோட சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணி மோட்டிவேட் பண்ணுங்கள். எனக்கு ஒரு கமிட்மெண்ட் கொடுங்க. நம்மளை இத்தனை பேர் ஃபாலோ பண்ணுறாங்க, இத்தனை பேர் நம்ம வீடியோ பார்க்குறாங்கன்னு சொல்லி நம்ம ரெகுலராக guessing வீடியோ வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதுக்காக சொல்கிறோம். அடுத்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், கேஎல்டிஆர் சம்மந்தமாக நிறைய வாட்ஸ்அப் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனல் எடுத்து போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். எம்சி guessing குரூப்பை முறையாக பயன்படுத்திக்கோங்க. அதில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட் வந்து அஞ்சு ஜோடி எடுங்க. மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் அதையும் இதையும் மேட்ச் பண்ணி டெய்லியும் திருடி தட்டி தூக்குங்க. இப்படி தாங்க நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். டெய்லியும் நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். மார்ச் மாதத்தில் அஞ்சாந்தேதி ஆரம்பித்த குரூப், சரிங்களா? பத்து நாள் தான் ஆகுது. பதினஞ்சு நாள்னால் பத்து நாள் தான் ஆகுது. நம்ம பத்து ஏபிசி வின்னிங் நம்ம கொடுத்துருக்கோம். நம்ம ஒன்றாந்தேதியிலேருந்து கணக்கு போடுவோம். எம்சி guessing குரூப்புக்காக அதை நான் சொல்கிறேன். நான் நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துருக்கோம். அதுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.